ஆமாம் மம்மி, நீங்கள் வீடியோ போடுவீங்களே, வீடியோ போடுறதே இல்லை, ஏன் என்னாச்சு?
ஆமாம், சரியான கண்டென்ட் கிடைக்கவே இல்லை. அதுவும் ஓனாக க்ரியேட் பண்ணலான்னு பார்த்தா கரெக்டாக எதுவுமே வரமாட்டேங்குது. அதனால தான் இப்போ வீடியோ போடாமல் ஷார்ட்ஸாகவே போட்டுட்ருக்கேன். ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணும். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வீடியோ ஒன்று பண்ணலாம்.
நான் கேட்டதுக்கு எனக்கு என்ன தண்டனையா? நான் வேணான்னு சொன்னால் நீங்கள் விடவா போகிறீங்க? என்னமோ பண்ணுங்க.
என்ன பேச்சு பேசுகிறா, அப்படியே அவங்க பாட்டி மாதிரி. நான் இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் அப்படியே பெரிய ஆளானோடனே அப்போ தெரியும்டி உனக்கு.
ஃபஸ்ட்டு நீங்கள் யூடியூப்பில் பெரிய ஆள் ஆகுங்க, அதுக்கப்புறம் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் பெரிய ஆள் ஆகுங்க பார்ப்போம்.
குழந்தையா இருக்கிறப்ப தான் எனக்கு மகளாக இருந்த, இப்போ அப்படியே எனக்கு மாமியார்.